சந்தோஷமாக இருக்கின்ற கட்டங்களிலும் சோதனையான தங்கடமான கட்டங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு எங்களுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் நகர்த்துமாறு, ஒவ்வொரு செகண்டையும் நகர்த்துமாறு முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியச் செய்து கொள்கிறேன். எனவே எங்களுடைய சக்திக்கு உட்பட்டவாறு அந்த அல்லாஹுவை பயந்து வாழ்ந்த நாளே மறுமை நாளே அல்லாஹ் அந்த உயரிய முத்தகீனுடைய கூட்டத்திலே எம்மை சேர்த்து ஜன்னத்து ஃபிர்தௌஸை கூலியாக தந்து எமக்கு இறைவன் அருள் புரிவானா. அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பேரன்பு மிக்க சகோதரிகளே, ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நேர காலத்தில் வந்திருக்கிறோம். இன்னும் வர இருக்கின்ற அன்பர்களே, நண்பர்களே, இன்னும் 2 வாரங்களிலே நாம் மிக முக்கியமான ஒரு மாதத்தை அடைய இருக்கிறோம். அது ஒரு பெருமதியான மாதம், எங்களுடைய குர்ஆன் அருளப்பட்ட மாதம். அது மாத்திரமல்ல, 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை அல்லாஹ் வைத்திருக்கின்ற ஒரு மாதம். முஸ்லிம்களுக்கு கிடைத்த மிக முக்கியமான ஒரு யுத்தம் பத்ர் யுத்தம் இடம்பெற்ற மாதம். கண்ணியமானவர்களே, ஏழை எளிய மக்களுடைய பசியை எமக்கு நோம்பிருந்து உணர்த்தக்கூடிய ஒரு மாதம். ஏழை எளிய மக்களுடைய கஷ்டங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய ஒரு மாதம். நானும் நீங்களும் அதிகமாக சிரமம் எடுத்து குர்ஆன் ஓதக்கூடிய நல்லறங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு மாதம். என்னையும் உங்களையும் சுவர்க்கத்திலே சேர்க்குவதற்காக அதிகமாக முயற்சி எடுக்கின்ற மாதம். அப்படியான ஒரு மாதத்தை இன்னும் 2 வாரத்திலே நாம் அடைய இருக்கிறோம் அன்பானவர்களே. எனவே அந்த ரமலான் மாதத்தை அடைவதற்கு முன்னதாக ரமலானுடைய மாதத்திலே செய்யக்கூடிய ஏராளமான அமல்கள் இருக்கின்றன. என்றாயினும் இன்றைய ஹுத்பாவிலே நேரத்தை கருத்திலே கொண்டு உங்களோடு பேசக்கூடிய முக்கியமான ஒரு தலைப்பாக சதகாவுடைய அமலை பேசலாம் நினைக்கிறேன். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பேரன்பு மிக்க சகோதரிகளே, நாம் செய்கின்ற தொழில் துறவிலே, நாம் தேடுகின்ற வருவாயிலே மக்களுடைய அன்பை பெறுவதற்குரிய ஒரு அமல் இருக்குமாக இருந்தால் அது சதகாவுடைய அமல் தான். இந்த உலகத்திலே மனிதனுக்கு வரக்கூடிய நோய் நொம்பலங்கள், கஷ்டங்கள், சக்கராத்துடைய சந்தர்ப்பங்கள், இந்த உலகத்திலே இருந்து மனிதன் பிரியக்கூடிய சந்தர்ப்பங்கள், நாளைய மறுமை நாளே மீசான், சிராத், அதாக போன்று மனிதன் கனிஷ்டமான கட்டங்களிலே அவனுக்கு துணை கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு அமல் இருக்குமாக இருந்தால் அது சதகாவுடைய அமல் தான். அது தான தர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த அமல். அதனோடு சேர்த்து வசதி வாய்ப்பு கூட உள்ளவர்களாக இருந்தால் ஜக்காத் என்ற அமல். கண்ணியமானவர்களே, வருடம் முடிய கணக்கு பார்த்து ஜக்காத்தை கொடுப்பதை போல ஒரு மனிதன் செல்வம் குறைந்தவனாக இருந்தால் அந்த மனிதன் தமது வாழ்விலே அன்றாடம் தான தர்மங்களை கொடுத்து அந்த மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்திலே மற்றவருடைய அன்பை தேடிக்கொள்ள வேண்டும். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்கள், இந்த உலகத்திலே நாம் பிறந்தோம். எங்களுடைய பிறப்பு எங்களுக்கு பிறரால் கொடுக்கப்பட்டது. எங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் கூட பிறரால் வைக்கப்பட்டது. எங்களை படிக்க விட்டார்கள், நாங்கள் படித்தோம். பிறரால் கொடுக்கப்பட்ட படிப்பு, பிறரால் கொடுக்கப்பட்ட அறிவு. அதே போன்று பட்டம் பதவிகளை பல டிகிரிகளை முடிச்சோம், அதுவும் பிறரால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டவைகள். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாங்கள் அனுபவிக்கின்ற சொத்து செல்வங்கள் கூட அது அழியாத சொத்தாக இருக்கலாம் அல்லது அழிந்து போகக்கூடிய சொத்தாக இருக்கலாம். சில சொத்து மனிதன் வாழுகின்ற போது கண்ணியமானவர்களே இருந்து அவனுக்கு பிரயோஜனம் அளிக்கும். இன்னும் சில சொத்துக்கு இருக்கின்ற அசைகிற சொத்து, அசையாத சொத்து. கண்ணியமானவர்களே, எது எப்படி இருந்தால் அந்த மனிதன் இந்த உலகத்துக்கு வந்து அவன் தேடிக்கொள்ளவில்லை. பரம்பரை பரம்பரையாக அந்த மனிதனுக்கு அந்த குடும்பத்தினூடாக பரம்பரையினூடாக சென்ற சொத்துக்கள் அதை அனுபவித்துக் கொண்டு நானும் நீங்கள் இந்த உலகத்தில் இருந்து அந்த சொத்துக்குரிய கடமைகளை நிறைவேற்றாமல் இந்த உலகத்திலே வாழ முடியாது. இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டால் கூட அதையும் எங்களுக்கு பிறர்தான் செய்து விடுவார்கள். எங்களுடைய பிறப்பு பிறரால் எப்படி எங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ, எங்களுடைய பெயர் பிறரால் எங்களுக்கு எப்படி வைக்கப்பட்டதோ, எங்களுடைய படிப்பு எங்களுடைய பட்டம் பதவி பிறரால் எப்படி கொடுக்கப்பட்டதோ, நாம் இருக்கின்ற பொறுப்புகள் பிறரால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. சில வேளை இது பறிக்கப்படலாம், அது எப்படி எங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ, அதே போன்று நாங்கள் அனுபவிக்கின்ற பொருளாதாரம் இந்த உலகத்திலே அழியக்கூடிய, இந்த அசையக்கூடிய அல்லது அசையக்கூடிய அசையாத சொத்துக்கள், நிரந்தர சொத்து, இவைகள் அனுபவிக்கின்ற இந்த சொத்துக்களாக இருக்கலாம். எப்படி பிறரால் கொடுக்கப்பட்டதோ அதே போன்று இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற போது கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதையும் எங்களுக்கு பிறர்தான் செய்து விடுவார்கள். எங்களை குளிப்பாட்டுவார்கள், எங்களை கஃன் செய்வார்கள், எங்களை தொழுவிப்பார்கள், எங்களை அடக்கம் செய்வார்கள். இந்த உலகத்திலே நாங்களாகவே உடம்பிலே தண்ணீரை ஊற்றி சோப்புகளை போட்டு அழுக்குகளை நீக்கி குளித்தோம். ஒரு காலம் நாங்கள் மௌத்தானத்துக்கு பின்னால் எங்களை குளிப்பாட்டுவார்கள். நாங்கள் ஆடை உடுத்து வர்ண வர்ண ஆடைகளோடு வாழ்ந்தோம். மௌத்தா போனதுக்கு பின்னால் எங்களுக்கு ஆடைகளை உடுத்து அனுப்புவார்கள். அந்த ஆடை கொஞ்சம் பெரிதாக ஆகிவிட்டால் முறைப்பாடு செய்வதற்கு முடியாது. என்னுடைய கஃன் ஆடை பெரிதாக இருக்கிறதே என்று, என்னுடைய கஃன் ஆடை சிறிதாக இருக்கிறதே என்று முறைப்பாடு செய்ய முடியாது. தைத்த ஆடை சிறிதோ பெரிதோ அதை அணியத்தான் வேண்டும்.
அன்பானவர்களே, அதற்கு பின்னால் இந்த உலகத்திலே நாங்கள் தொழுகையாளிகள் என்றால் தொழுது கொண்டு வாழ்ந்திருப்போம். அல்லாஹுவை 5 நேரம் தொழுது சந்தோஷப்படுத்தியிருப்போம். முன்பின் சுன்னத்துகளை தொழுதிருப்போம். நாங்கள் தொழுகையால் இல்லை என்றால் மௌத்தா போனதுக்கு பின்னால் பிறர் எங்களை தொழுவிப்பார்கள். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இமாமுக்கு முன்னால் தான் ஒரு ஜனாசாவை வைத்து தொழுவிப்பார்கள். இந்த உலகத்திலே எவ்வளவு மாடா மாடிகளோடும் வீடுகளோடும் சொத்து செல்வங்களோடு வாழ்ந்தாலும் இறுதியிலே நாம் வரக்கூடிய ஒரு இடம் அது மஸ்ஜிது தான். மஸ்ஜிதிலே கொண்டு வந்து எங்களை வைத்து எல்லோரும் தொழுவிப்பார்கள். இறுதி பயணம் நாங்கள் மஸ்ஜிதுக்கு வந்து விட்டு தான் கபருக்கு போகிறோம். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போன்று எங்களுடைய சொத்து செல்வங்கள், நாங்கள் அனுபவித்த வாகனம், நாங்கள் அனுபவித்த குடியிருந்த வீடுகள், நாங்கள் தொழில் பார்த்த அலுவலகங்கள் எல்லாம் அப்படியே இருக்க ஒரு கத்தரி கோலை போன்று எங்களுடைய வாழ்வு துண்டிக்கப்படுகிறது. அதற்கு பின்னால் நாங்கள் தங்களுடைய உயிரை விட அதிகமாக நேசித்து தேடினோம். தன்னுடைய உயிர் போனால் பரவாயில்லை, பொருளாதாரம் வேணும் என்று சிலருடைய ஈமான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, சிலர் கண்ணுக்குரிய உரிமை கிடையாது, பொருளாதாரம் தேடுவார்கள். மனைவிக்கு உரிமை தெரியாது, இரவும் விளங்காது, பகலும் விளங்காது, வெயிலும் விளங்காது, மழையும் விளங்காது, எல்லா நேரமும் பொருளாதாரம் வேண்டும் வேண்டும் என்று அந்த மனிதன் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பான். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த பொருளாதாரம் எல்லாம் அப்படியே அவனுடைய மௌத்தோடு அவனை விட்டும் அப்படியே தூரமாகிவிடும். எனவே எதை சொல்ல வருகின்றால், எங்களுடைய மௌத்துக்கு பின்னால் இந்த பொருளாதாரத்திலே நல்லதை செய்து விட்டு போனால், பிறருக்கு தர்மம் கொடுத்து விட்டு போனால், பிறரை வாழ வைத்து விட்டு போனால், பிறருடைய கண்ணீரை துடைத்து விட்டு போனால், நிச்சயமாக அது எங்களுடைய கபரிலே அது எங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். நாளைய கியாமத்துடைய நாளிலே பாபு சதகா, சதகாவுடைய வாயிலால் எங்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை தருவான். கண்ணியமானவர்களே, இந்த உலகத்திலே நாங்கள் தேடுகின்ற பொருளாதாரத்தால் தர்மம் கொடுத்து விட்டால் அல்லாஹ் பாபு சதகா என்ற ஒரு வாயிலை எங்களுக்காக தயார் பண்ணுகிறான். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே அந்த வாயிலை இந்த உலகத்திலே தர்மம் கொடுத்து நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது கூட தயார் பண்ணிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய பரிசுத்த அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், மனிதன் சக்கராத்துடைய சந்தர்ப்பத்திலே கேட்கக்கூடிய மிக தேவையான முக்கியமான ஒரு அமல் சதகாவுடைய அமலை கேட்பான். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான், மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆயுள் முடிந்துவிடும்.
மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆயுள் முடிந்துவிடும். இந்த உலகத்திலே அல்லாஹ் அவனுக்கு போட்ட ஆகாரம் முடிந்து விட்டால், அல்லாஹ் எண்ணி கொடுத்த மூச்சுகள் முடிந்து விட்டால், இந்த உலகத்திலே அவன் இனிமேல் வாழ மாட்டான். இந்த ஆயுள் முடியக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்விடத்திலே அவகாசம் கேட்பான், யா அல்லாஹ் என்னை கொஞ்ச நேரம் திருப்பி அனுப்புவாயாக. எதற்காக? இந்த உலகத்திலே வாழ்வதற்காகவா? இந்த சொத்து செல்வங்களை அனுபவிக்கிறதுக்காகவா? இல்லை கண்ணியமான, இருப்பதை கொடுப்பதற்காக மனிதன் அவகாசம் கேட்பான். யா அல்லாஹ், இருக்கின்ற செல்வத்தை தர்மம் செய்துவிட்டு நல்லடியார்களோடு சாலிஹீங்களோடு நானும் சேர்ந்து விடுகிறேன், எனவே என்னை திருப்பி அனுப்புவாயாக, எனக்கு கொஞ்சம் அவகாசம் தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அவகாசம் கேட்பான். அல்லாஹ் யாருக்கும் அப்படி அவகாசம் கொடுப்பது கிடையாது. அல்லாஹ் கொடுத்த அவகாசத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏழையாவதற்கு முன்னால் அல்லாஹ் தந்த செல்வத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வேலை பளுக்கள் அதிகமாவதற்கு முன்னால் ஓய்வாக இருந்த நேரங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மௌத்துக்கு முன்னால் இந்த ஹயாத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சக்கராத்துடைய சந்தர்ப்பத்திலே நாங்கள் எவ்வளவு கை செய்தப்பட்டும் அர்த்தம் கிடையாது. எனவே வருகின்ற ரமலான் அது ஒரு பெருமதியான ரமலானாக நானும் நீங்களும் ஆக்க வேண்டும். எத்தனையோ மக்கள் ரமலானை அடைய இருக்கிறார்கள். ரமலானுக்குரிய ஏற்பாடுகள் கிடையாது. ஆன்மீக ரீதியாக எங்களை தயார் பண்ணினாலும் வீட்டிலே சில ஏற்பாடுகள் இல்லாமல் இருப்பார்கள். வீட்டிலே சில சில ஏற்பாடுகள் குறைவான நிலையிலே ரமலானை ஆயத்தமாகுவார்கள் கண்ணியமான. எனவே எங்களால் முடியுமான தான தர்மங்களை கொடுத்து அந்த மக்களையும் இந்த ரமலானிலே ஒரு கஷ்டமான ரமலானாக அவர்களுக்கு ஆக்காமல் சந்தோஷமான முறையில் அந்த ரமலானை கழிக்கக்கூடிய நிலைமைகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்கள், ஒரு நோம்பாளி நோம்பு பிடிக்கிறார், நோன்பு திறப்பதற்குரிய ஏற்பாடு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறார். எங்களால் சில பெட்டிசுகளை வாங்கி கொடுக்க முடியும், எங்களால் கொஞ்சம் ஈச்சம்பழங்களை வாங்கி கொடுக்க முடியும், எங்களால் சில இனிப்பு பண்டங்களை வாங்கி கொடுக்க முடியும் என்றால் அது வாழ்க்கையிலே கிடைத்த நல்ல ஒரு சந்தர்ப்பம். அவருடைய துவா கிடைக்கும். அது மாத்திரமல்ல, அவர்கள் நோம்பு நோட்ட கூலியை போன்ற முழுமையான கூலி உங்களுக்கு கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு சொன்னார். எனவே அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்கள், அல்லாஹ் தந்த ஆயுளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், தான தர்மங்கள் கொடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தந்த செல்வத்தை நாங்கள் யாரும் மறைத்து வைத்துக் கூடாது, அதை கொடுக்க வேண்டும். எண்ணி எண்ணி கொடுப்பதை விட எண்ணாமல் கொடுக்க வேண்டும். சிலர் கொடுக்கின்ற தர்மங்கள் எல்லாம் எண்ணி எண்ணித்தான் கொடுப்பார்கள். கொடுக்காமல் முடிச்சு போட்டால் அல்லாஹும் எங்களுக்கு தராமல் முடிச்சு போட்டு விடுவான். நாங்கள் எண்ணி எண்ணி கொடுத்தால் அல்லாஹும் எங்களுக்கு எண்ணி தந்து விடுவான். கொடுக்காமல் நாங்கள் தடுத்துக் கொண்டால் அல்லாஹும் எங்களுக்கு கொடுக்காமல் தடுத்துக் கொள்வான். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே எங்கள வாழ்க்கையில் மிக முக்கியமான அமல் தான தர்மம், மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய அமல். இந்த அமலை நாங்கள் ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். ரமலானுடைய காலம் மற்ற மனிதர்களுடைய கஷ்டங்களை பங்கெடுக்கக்கூடிய ஒரு மாதம். எனவே இந்த மாதத்தை நாம் அடைவதற்கு முன்னதாகவே எங்களை தயார் பண்ணிக் கொள்ள வேண்டும். ஒரு ஊரிலே ஒரு தனவந்தர் இருக்கிறான் என்று வைத்துக் கொண்டால் அல்லாஹு தாலா ஏழை எளிய மக்களை சூழ அந்த தனவந்தருடைய வீட்டுக்கு பக்கத்திலே அமைத்திருக்கிறான் என்றால் அந்த தனவந்தர் நினைக்க வேண்டும், அல்லாஹ் என்னை செல்வந்தனாக ஆக்கியிருக்கிறான், ஏழை எளிய மக்களுடைய பணத்தையும் அல்லாஹ் சேர்த்துத்தான் எனக்கு தந்திருக்கிறான், எனவே அவர்களையும் நான் பார்ப்பது என்னுடைய கடமை என்று அந்த செல்வந்தர் உணர வேண்டும். அல்லாஹ் இந்த உலகத்திலே அப்படித்தான் சிலருக்கு செல்வத்தை கொடுத்து சோதிப்பான், சிலருக்கு செல்வம் இல்லாமல் செல்வத்தை எடுத்து சோதிப்பான், சிலருக்கெல்லாம் நோயை கொடுத்து சோதிப்பான், சிலருக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்தும் சோதிப்பான். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, எப்படி சோதனை வந்தாலும் அந்த சோதனைகளை நாங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த சோதனைகளிலே நாம் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக் கொள்ள வேண்டும். அந்த சோதனைகளை நாங்கள் சாதனையாக ஆக்க வேண்டும். பொருளாதாரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானா, அது சோதனையாக இருந்தாலும் அந்த சோதனையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? வெற்றி அடைய வேண்டும். தான தர்மம் கொடுத்து அந்த பொருளாதாரத்திலே அல்லாஹ்வுடைய அன்பையும் சந்தோஷத்தையும் பெற்றுக் கொள்ள வேண்டும். மாறாக அல்லாஹ்வுடைய கோபத்தை அந்த பொருளாதாரம் மீது ஆக்கிவிடக் கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த ஒரு ஹதீஸை நினைவுபடுத்துகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யகூனு கன்சு அஹதிக்கும் யௌமல் கியாமத்தி சுஜாஅன் அக்ரா. யாருடைய சொத்து செல்வம் இந்த உலகத்திலே ஏழை எளிய மக்களுக்கு பயன் தரவில்லையோ, மற்றவருடைய கஷ்டங்களிலே பங்கெடுக்கவில்லையோ, ஜக்காத்து கொடுப்படவில்லையோ, இந்த பொருளாதாரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நாளைய கியாமத்துடைய நாளையிலே விஷமுள்ள பாம்பாக அல்லாஹ் மாற்றுவான். புகாரிலே வந்திருக்கிற ஹதீஸ். யகூனு கன்சு அஹதிக்கும் யௌமல் கியாமத்தி சுஜாஅன் அக்ரா, விஷமுள்ள பாம்பாக மாற்றுவான். அந்த பாம்பு, அந்த பொருளாதாரம் என்ன செய்யும்? அந்த மனிதனை கன்சுக்க அனமாலுக்க, நான் தான் உன்னுடைய செல்வம், நான் தான் உன்னுடைய பொக்கிஷம், ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்காமல் பதுக்கி வைத்த சொத்து என்று இந்த மனிதனுக்கு மறுமையிலே தண்டனையை பாம்பாக ஆகி கொடுக்கும் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தர்மம் இருக்கிறது சாதாரணமான அமல் அல்ல. சில அமல்கள் விடுபட்டா மனிதனுக்கு கவலைகள் பெரிதாக வராது. ஆனா சதக்காவுடைய அமல் விடுபட்டா சக்கராத்துல கவலை வரும், சுவர்க்கம் போனாலும் கவலை வரும், கூட கொடுத்திருக்க கூடாதா? சக்கராத்துடைய சந்தர்ப்பத்திலேயும் மனிதன் அவகாசம் கேட்கக்கூடிய ஒரு அமல் சதக்காவுடைய அமல். கண்ணியமானவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் நோய் நோம்பங்கள் எல்லாம் வருகின்ற போது அந்த நோய் நோம்பங்களை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு அமல் சதக்காவுடைய அமல், சக்கராத்தை லேசாக்கக்கூடிய அமல், நாளைய கயாமத்துடைய நாள் எங்களுக்காக பாபு சதக்கா என்ற வாயிலை தரக்கூடிய ஒரு அமல், நாளைய கயாமத்துடைய நாளிலே வெளிச்சத்தை மக்கள் எல்லாம் இருள் இருள் தடுமாறக்கூடிய சந்தர்ப்பத்திலே வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு அமல். அது மாத்திரமல்ல கண்ணியமானவர்களே, இந்த உலகத்திலே மனிதனுக்கு எவ்வளோ சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை எல்லாம் எங்களை நெருங்காமல் அதை எங்களை விட்டு தூரமாக்கக்கூடிய ஒரு அமல், வந்துவிட்ட சோதனைகளை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு அமல், அல்லது சோதனைகள் வராமல் சோதனைகள் எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமல் அந்த சதகாவுடைய அமல். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தான தர்மம் கொடுப்போம், மற்றவருடைய அன்பை சம்பாதிப்போம். சக்கராத்திலும் அவகாசம் கேட்க தேவையில்லை. நாங்கள் நல்ல முறையிலே வாழ்ந்துவிட்டால் சக்கராத் நல்லதாக இருக்கும். மௌத்துக்கு பின்னால் எங்களை வரவேற்க மலாயிக்காமார்கள் ஆயத்தமாக இருப்பார்கள். சுவர்க்கத்திலே எங்களுக்காக பாபு சதகா, சதக்காவுடைய வாயில் இருக்கும். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே வர இருக்கின்ற ரமலானை நன்மைகளால் அலங்கரிப்போம். பொருளாதாரம் சார்ந்த நன்மைகளை அதிகமாக செய்வோம். பிறருடைய அன்பை சம்பாதிப்போம். பிறருக்காக நலவை செய்து அவருடைய துவாவை பெற்றுக் கொள்வோம். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வர இருக்கின்ற ரமலானை அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவா நீ எங்களுக்கு தருவாய்.